தந்தையின் அதிகாரத்திற்கு இணையாக அதிகாரம் பெற்றிருக்கிறவன். அவன் அதிகாரம் முடிவுக்கு வருகிறது மரணத்தின் மூலமாக. அவனது மரணத்தின் மூலமாக அவன் அதிகாரம் முடிவுக்கு வருகிறது. உடனே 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 அவன் ஆவி அவனை விட்டு விலகுகிறது. அவன் ஆவி அவனை விட்டு விலகுகிறது. அவன் ஆவி அவனை விட்டு விலகுகிறது.
இதன் விளக்கம் என்னவென்றால், ஒரு வசனத்துக்கு விளக்கம் சொல்றேன். இத்தேசத்தின் அதிபதியானவனுக்கு விரோதமாகவே நான் என் கரத்தை நீட்டிக் கொண்டிருக்கிறேன். இத்தேசத்தின் அதிபதினா மு க ஸ்டாலின். மு க ஸ்டாலினுக்கு விரோதமாகவே கடவுள் கரத்தை நீட்டிக் கொண்டிருக்க. கரத்தை நீட்டனா கெட்ட காலம் அர்த்தம். அதாவது விரோதம் கரத்தை நீட்டானா கெட்ட காலம். இத்தேசத்தின் அதிபதியாக அவனை நானே அபிஷேகப்படுத்தினேன். தமிழக முதலமைச்சராக மு க ஸ்டாலினை கடவுள் தான் அபிஷேகம்.